அனைவருக்கும் வணக்கம். மக்கள் கூட்டாட்சி பாகம் 32. பாகம் 32 வெளியீட்டில் நுகர்வோம் பகிர்வோம் திட்ட அறிக்கை பற்றி தொடர்ந்து பார்க்கலாம். பொருள் உள்ளடக்கம். தற்போது நாடெங்கும் விலைவாசி உயர்வு, வேலையின்மை பெருகி பொருளாதாரத்தில் மக்கள் நசுக்கப்பட்டு வறுமை அதிகரிப்பை பார்க்க முடிகிறது. அன்றாடம் மக்கள் பயன்படுத்தும் உணவு வகை சார்ந்த பொருட்கள் விற்பனை செய்யும் நிறுவனங்கள் கொள்முதல் விலைக்கு மேலே விளம்பர செலவு, விற்பனை ஏஜெண்டுகள் கமிஷன், பெரிய சிறிய வியாபாரிகள் லாபம், அரசுக்கு வரி என கணக்கிட்டு விற்பனை செய்யும் போது விலை உயர்வு ஏற்படுகிறது. விலை உயர்வு காரணமாக மக்கள் தேவைக்கேற்றவாறு உணவுப் பொருட்கள் வாங்க முடியாமல் அளவு குறைத்து வாங்கி பயன்படுத்துகின்றனர். அளவு குறைப்பது உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லதல்ல. மறுபுறம் நாவிற்கு ருசியாக அமையவும் நீண்ட நாட்கள் கெட்டுப்போகாமல் இருக்கவும் கலப்படமும் ரசாயன பொருட்களும் கலந்து இயற்கைக்கு மாறாக விற்பனை செய்து வருவது அனைவரும் அறிந்ததே ஆகும். இந்நிலையில் உணவு வகை சார்ந்த பொருட்கள் இயற்கை முறையில் எந்த கலப்படமும் ரசாயன பொருட்களும் கலக்கப்படாமல், விளம்பர செலவுகள் இல்லாமல், அரசுக்கு வரிகள் இல்லாமல், ஏஜெண்டுகள் விற்பனை கமிஷன் இல்லாமல், எந்த வியாபார நோக்கமும் இல்லாமல் மக்களே நுகர்வோம் பகிர்வோம் என்ற அமைப்பில் ஒருங்கிணைந்து அசல் விலைக்கு கொள்முதல் செய்வதும் பகிர்ந்து கொள்வதும் தான் நுகர்வோம் பகிர்வோம் திட்டமாகும். நுகர்தல் என்பது கொள்முதல் செய்வதாகும். பகிர்தல் என்பது பகிர்ந்து கொள்வதாகும். நுகரும் பொருட்கள் வந்து சேரும் இடம் நுகர்தல் மைய இடமாகும். மக்கள் பகிர்ந்து கொள்ளும் இடம் பகிர்தல் மைய இடமாகும். எங்கு உணவு வகை சார்ந்த பொருட்கள் விலை குறைவாகவும் தரமாகவும் கிடைக்கிறதோ அங்கே கொள்முதல் செய்ய வேண்டும். நுகர்தல் விலைக்கு ஏற்ப பகிர்தல் விலை மாறுபடும். பொருட்களின் நுகரும் விலையும் பகிரும் விலையும் நிர்ணயம் செய்தல். கொள்முதல் செய்யும் பொருட்களின் கொள்முதல் விலையும் நுகரும் பொருட்கள் மைய கட்டிடம் வந்து சேரும் போக்குவரத்து செலவுகள் உட்கொண்டது நுகர்தல் விலையாகும்.
பொடி செய்யும் பொருட்களின் பொடிப்பு செலவு, பொடி செய்யும் போது ஏற்படும் அளவு இழப்பு, கட்டிட வாடகை, நிர்வாக பணியாளர்கள் செலவு, மக்கள் மக்கக்கூடிய பை வாங்குவது, பையில் நிரப்புவது, விநியோக செலவு, அதற்கான போக்குவரத்து செலவு, மேற்பார்வையாளர்கள் ஊதியம் என அனைத்து செலவுகளும் 10% இருத்தல் வேண்டும். நுகர்வோம் பகிர்வோம் திட்டத்தில் மக்களை ஒருங்கிணைக்கும் வழிமுறைகள். குறைந்தபட்சம் 50 வீடுகளை கொண்ட பகுதியும் அதிகபட்சம் 100 வீடுகளை கொண்ட பகுதியும் ஒரு பகிரும் மையமாக இருத்தல் வேண்டும். 100 பகிரும் மைய இடம் உட்கொண்டது நுகரும் மைய இடமாக இருத்தல் வேண்டும். 100 பகிரும் மைய இடங்கள் உருவாக்க தேவையான அமைப்பாளர்களை திட்டத்தில் ஒருங்கிணைக்க வேண்டும். அவர்களுக்கு நுகர்வோம் பகிர்வோம் திட்டத்தில் மக்களை ஒருங்கிணைக்க போதிய பயிற்சி அளிக்க வேண்டும். 100 பகிரும் மைய இடமும் ஒரு குறிப்பிட்ட நெருங்கிய வட்டத்திற்குள் இருத்தல் வேண்டும். துவக்க நிலையில் 100 பகிருமிடம் நுகர்வோம் பகிர்வோம் திட்டத்தில் மக்களை ஒருங்கிணைக்க கடினமெனில் 10 பகிருமிடங்களும் அதன் மத்தியில் நுகருமிடமும் உட்கொண்டு திட்டத்தில் மக்களை ஒருங்கிணைக்கப்படலாம். அப்படியெனில் அனைத்து செலவினங்களும் 12% வரை ஆகலாம். 10 பகிரும் இடமெனில் 1000 குடும்பங்கள் வசிக்கும் இடங்களாக இருத்தல் வேண்டும். துவக்க நிலையில் குறைந்தபட்சம் 500 உறுப்பினர்களை சேர்க்க முடியும். உறுப்பினர்கள் சேர்ப்பு அதிகரிக்கப்படும் நிலையில் செலவீனம் சதவீத கணக்கில் குறைந்து கொண்டே வரும். பாகம் 33இல் நுகர்வோம் பகிர்வோம் திட்ட அறிக்கை பற்றி தொடர்ந்து பார்க்கலாம். எங்கள் யூடியூபில் வெளியீடுகளை தொடர்ந்து வரிசைப்படுத்தி பார்க்க உங்கள் யூடியூபில் மக்கள் கூட்டாட்சி என்று பதிவு செய்து கொள்ளுங்கள். பாகங்களை தொடர்ந்து பாருங்கள். அனைத்து பாகங்களையும் புரிந்து கொண்டுங்கள். லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.